மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வானவில் இலக்கிய வட்டம் என்பது நம்முடைய புஷ்பராஜ் ஆரம்ப காலகட்டத்தில் புஷ்பராஜ் துவங்கியது. புஷ்பராஜ், புலிவிளை விஜயகுமார், இறைவன் சாகர் போன்ற எழுத்தாளர்கள் எல்லாம் அந்த காலத்தில் எழுத்தாளர் அந்த அமைப்பில் இருந்தவர்கள். நானும் அதில் பங்கேற்றுள்ளேன். நம்முடைய ஐரணிபுரம் பால்ராசி அவர்கள் மரணம் உண்மையிலே என்னை ரொம்ப பாதித்தது. காரணம் என்னவென்றால், அவர் ஒரு மூத்த ஒரு நாடக ஆசிரியர், எழுத்தாளர். நம்முடைய தலைவர், இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குகின்ற எழுத்தாளர் குமாரசெல்வா அவர்கள் எழுத்துலகில் அவர்கள் ஒரு பார்வையை வைத்துள்ளார்கள், மற்றவர்கள் இன்னொரு பார்வையை வைத்துள்ளார்கள். அதில் அவர்களுடைய பார்வையில் மற்றவர்கள் குறுக்கிட முடியாது, மற்றவருடைய எழுத்தில் தலைவர் அவர்கள் குறுக்கிட முடியாது. அவர் ஒரு ஜனரஞ்சகமான எழுத்தாளர். ஜனரஞ்சகமான எழுத்தாளர் என்றால் நிறைய விஷயங்களில் காம்பிறமைஸ் ஆக வேண்டும். நானும் அப்படித்தான். என்னுடைய எழுத்திற்கும் தலைவர் குமாரசெல்வா அவருடைய எழுத்திற்கும் நிறைய முரண்பாடுகள் உண்டு. நிறைய நாங்களெல்லாம் காம்பிறமைஸ் செய்து விடுவோம். நான் சிறு வயதிலிருந்தே ராணி, தேவி, கல்கி, சாவி, பூவாளி, வண்ணத்திரை, இளந்தளிர், குடிசை, தினமலர், தினத்தந்தி, ஜூனியர் விகடன், ஆனந்தவிகடன், குங்குமம், குமுதை என்று துணுக்கு, சிரிப்பு, விமர்சனம் என்று நிறைய எழுதக்கூடியவர்கள். நாங்கள் ஜனரஞ்சகமாக அந்த பத்திரிகை தகுந்தவாறு எழுதுபவர்கள். நான் உண்மையை சொல்லுகிறேன். அவர்களெல்லாம் மிகவும் தரமான, இலக்கிய தரமான, குறிப்பிட்ட கணையாழி போன்ற பத்திரிகையில் எழுதுபவர்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அவர் நம்முடைய ஐரணிபுரம் பால்ராசி அவர்கள் ஒரு வடலிமரம் மட்டும் இது வடலிமரம் மட்டுமல்ல, நிறைய புஸ்தகங்கள் எழுதியுள்ளார்கள். தலைவர் சொன்னதை போன்று அந்த வடலிமரம் நாவல் வெளியீட்டு விழாவுக்கு தலைவர் தான் தலைமை தாங்குகின்றார்கள். அந்த கூட்டத்திற்கு நானும் சென்றிருந்தேன். அங்கே ஒரு அந்த வெளியீட்டு விழாவிலேயே சர்ச்சை வந்தது. அவர்கள் மனதில் பட்ட கருத்துக்களை ஓங்கி தைரியமாக சொல்பவர்கள். எனக்கே சற்று தயக்கமாக இருந்தது. தலைவர் குமாரசெல்வா அவர்கள் தலைமை தாங்குகின்ற கூட்டத்தில் என்னுடைய பேச்சுக்களுக்கும் வார்த்தைகளுக்கும் இடம் இருக்குமா என்றெல்லாம் நான் நினைத்துத்தான் வந்தேன். நம்முடைய ஐரணிபுரம் பால்ராசி அவர்களுடைய ஐரணிபுரம் பால்ராசி அவர்களுடைய இறந்தவுடன் நான் பலருக்கும் தகவல் கொடுத்தேன். இவர் ஐரணிபுரம் பால்ராசியா இறந்து விட்டார் என்று ஒரு பத்துக்கும் அதிகமான இலக்கிய ஆர்வலர்கள் ஆர்வலர்களுக்கு நான் தகவல் கொடுத்தேன்.
நான் கருங்கலிலே ஆர் மஞ்சு என்கின்ற ஒரு மூத்த நாடக ஆசிரியர் இருந்தார். அவர் ஒரு நல்ல தரமான ஒரு நாடக மேதையாக எங்கள் பகுதியிலே செயல்பட்டு வந்தார். குறிப்பாக குமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் அவர் ஆர் மஞ்சு நாடகங்களில் நிறைய எழுதி எழுதி நல்லா சாதித்தார். அவர் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மருத்துவமனையில் நெஞ்சுவலியால் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு ஒரு மருத்துவமனைக்கு அவரால் முடியாமல் ஒரு கடலை விற்கின்ற ஒரு பையனுடைய வண்டியில் ஏறி அந்த கடலை விற்கின்ற பையன் அந்த மருத்துவமனை வாசலில் கொண்டு விடவும் மருத்துவமனையில் அந்த ஆர் மஞ்சுவை உள்ளே ஏற்றவில்லை. உள்ளே ஏற்றாமல் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால்தான் உள்ளே அனுமதிக்க முடியும் என்று மனிதாபிமானம் இல்லாமல் சொன்னார்கள். உடனே அந்த ஆர் மஞ்சு சொன்னார், என் நண்பன் கருங்கல் ஜார்ஜிடம் போய் சொல்லுங்கள், அவர் பணத்தோடு வருவார் என்று சொன்னார்கள். நான் இரவு உறங்கி கிடந்த நேரத்தில் என்னிடம் வந்து சொல்லி நான் ஓடோடி மேல் சட்டை கூட போடாமல் ஒரு வேஷ்டி மட்டும் உடுத்து கொண்டு ஓடோடி ஒரு ஒரு நாற்பதனாயிரம் ரூபாயை கொண்டு ஓடி வந்தேன். அங்கே வந்து பார்த்தா ஆர் மஞ்சுவை காணவில்லை. மருத்துவமனை வாசலில் படுக்க வைத்திருந்த ஆர் மஞ்சுவை காணவில்லை. உடனே எல்லோரிடம் கேட்டேன், மஞ்சு எங்கே, மஞ்சு எங்கே என்று. ஒரே எல்லோரும் கதவை பூட்டி விட்டார்கள் மருத்துவமனையில். ஒரு பெண்மணி ஓரத்தில் நின்ற ஒரு பெண்மணி சொன்னார், கண்ணை காட்டினார், ஓடையை காட்டி. அந்த ஓடையை நான் ஓடோடி சென்று பார்த்தேன். உயிரற்ற சடலமாக அந்த என் நண்பன் ஆர் மஞ்சு பத்தாயிரம் ரூபாய் இல்லாத காரணத்தால் இறந்து கிடந்தார். ஒரு சாம்ராஜ் மருத்துவர் என்ற ஒரு மருத்துவரை வரவழைத்து பார்த்தபோது உயிர் போய்விட்டது என்று சொன்னார்கள். ஒரு மூத்த நாடக கலைஞன் ஒரு கழிவு செல்கின்ற கழிவு செல்கின்ற கழிவு ஓடையில் தூக்கி வீசப்பட்டு பிறகு எங்களுக்கெல்லாம் பயங்கர வேதனையும் கவலையும் கோபமும். அந்த நம்முடைய ஆதரவாளர்கள் அந்த மருத்துவமனையை நொறுக்குவோம் என்று சொன்னார்கள். நான் வேண்டாம், இது மருத்துவமனையை வம்பு பண்ண போனால் பிரச்சனை பெரிதாக வரும் என்று சொல்லி சமாதானப்படுத்தி அந்த அடக்கத்தை நடத்தி வைத்தோம். அவருக்கு கருங்கலில் ஒரு நினைவிடம் ஏற்படுத்தினோம். கருங்கலில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. அதை நானும் குமரி எம் எஸ் தாஸ் என்ற ஒரு பேச்சாளர் அவருமாக இணைந்து பலரையும் சேர்த்து பத்து இருபது பேர், கொடுமலை ராஜேந்திரன் உட்பட பி பி கே சிந்துகுமாரன் ராஜ் உட்பட நிறைய பேர் வந்து பங்களிப்பு தந்தார்கள். நாங்கள் கருங்கல் அரசு மருத்துவமனைக்கு வாசலில் ஒரு நினைவிடத்தை ஏற்படுத்தினோம். அதே போன்று இவருக்கு ஐரணிபுரம் பால்ராசியாவுக்கு ஒரு நினைவிடம் அமைப்போம், அவர் ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளர், நிச்சயமாக அவருக்கு நாம் அமைக்க வேண்டும் என்று எம் எஸ் தாஸ், தேவகுமார், ஐரணிபுரம் சடையங்குடியை சார்ந்த தேவகுமாரெல்லாம் சேர்ந்து ஆலோசித்தோம். ஒரு நினைவிடம் ஒரு மாதத்திற்குள் நாம் அந்த சடையங்குடி என்ற பகுதியில் தான் வைக்க வேண்டும், அதுதான் அவர் வாழ்ந்த பகுதி. எனவே ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட வேண்டியது வரும். ஒரு இருபது பேர் சேர்ந்து இருபதாயிரம் ரூபாய் செலவில் நாம் ஒரு நினைவிடம், நினைவு ஸ்தூபி, ஸ்தூபி நினைவிடம் என்பது நினைவு ஸ்தூபி அமைக்கலாம் என்று பேசிக்கொண்டோம். அப்படி இருக்கும்போது நம்முடைய சார் தலைவர் தலைமையில் இங்கே ஒரு நினைவஞ்சலி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று சொன்னார்கள். எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் நீங்கள் விரும்பினால் நீங்களும் இணைந்து கொள்ளலாம். அங்கே நாம் சடையன்குழி பகுதியிலே ஒரு நினைவிடம் அமைக்க முடிவு செய்துள்ளோம். சுமார் ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவாகும் என்று கருதுகின்றேன். அதுக்கு ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட வேண்டியது வரும். நீங்கள் விரும்பினால் நீங்களும் எங்களோடு இணைந்து கொள்ளலாம். உங்களுடைய தொலைபேசி எண்ணை தந்தீங்கன்றால் நாம் மாறி மாறி பேசிக்கொள்ளலாம். அந்த நினைவிடத்தை அந்த ஐரணிபுரம் பால்ராசி அவருடைய புகைப்படம் பெரிதாக போட்டு அவரை பற்றியுள்ள தகவல்கள், அவருடைய புத்தகங்கள் பெயர்கள், பத்திரிகைகள், அவருடைய அவரை பற்றி வந்த செய்திகள், அது செய்தி வந்த பத்திரிகைகள் எல்லாம் அவரை பற்றி ஒரு குறிப்பு நாம் எழுதி பொருளாதார உதவி செய்தவர்களுடைய பெயரும் கல்வெட்டில் பதிக்கப்படும். எனவே இது ஒரு எனக்கு கிடைத்த ஒரு தகவலாக இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்ளுகிறேன். பேச வாய்ப்பளித்த நம்முடைய தலைவர் குமாரசெல்வா அவர்களுக்கும் திருவட்டாறு சிந்துகுமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் மகிழ்ச்சியை தெரிவித்துக்